தமிழ்நாட்டில் திமுக தலைமையில் மிக மோசமான ஆட்சி நடைபெறுவதாக பாஜக தேசிய தலைவர் JP Nadda விமர்சனம்.
Sorry to say that the leadership of Tamil Nadu, the DMK leadership, is a very, very poor leadership.
திமுகவை மக்கள் வெளியேற்றும் நாள் வெகு தொலைவில் இல்லை என்றும் பேச்சு. தனது பயணத்தின் போது மின்சாரத்தை துண்டித்து திமுக அரசு நெருக்கடி கொடுத்ததாக JP Nadda குற்றச்சாட்டு. பாதுகாப்பு என்ற பெயரில் மக்களை போலீசார் வீடுகளை விட்டு வெளியே வர அனுமதிக்கவில்லை என்றும் விமர்சனம்.
The street lights were put off. Huge, huge, huge platoon of police was deployed. It made me remember the emergency days.
திமுக அரசின் தோல்வி பயமே JP நட்டாவின் பயண வழியில் மின்சாரம் துண்டிக்கப்பட காரணம். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை விமர்சனம்.
நம்முடைய மாநிலத்தில் இது போன்ற நிகழ்வுகள்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் நடத்த ஆரம்பிக்கிறாங்கன்னா அவங்களுடைய ஃப்ரஸ்ட்ரேஷனை காட்டுது. எந்த அளவுக்கு அவர்கள் தோல்வி பயம் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கண்ணில் தெரியுது.
நடப்பாண்டுக்கான முதல் சட்டப்பேரவை கூட்டம் ஆளுநர் உரையுடன் இன்று காலை தொடங்குகிறது. மக்களவை தேர்தல் நெருங்கும் நிலையில் புதிய அறிவிப்புகள் வெளியாகும் என எதிர்பார்ப்பு. +2 பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கான செய்முறை தேர்வுகள் இன்று தொடக்கம். எந்தவித புகாரும் இன்றி செய்முறை தேர்வுகளை நடத்த அரசு தேர்வுகள் துறை உத்தரவு. மக்களவை தேர்தல் தொகுதி பங்கீடு தொடர்பாக விசிகவுடன் திமுக இன்று பேச்சுவார்த்தை. இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மற்றும் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியுடனும் ஆலோசனை நடத்தும் திமுக. எந்த சூழ்நிலையிலும் பாரதிய ஜனதாவுடன் கூட்டணி இல்லை. அதிமுகவில் 10,000 பேர் இணைந்த நிகழ்ச்சியில் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உறுதி.
பாரதிய ஜனதா கட்சியோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணியிலே இல்லை. தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிமுக இல்லை. இது எப்போ 25/9/2023 தலைமை கழகத்திலிருந்து அறிவிக்கப்பட்ட செய்தி. அதற்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு 5 மாத காலமாக வேண்டுமென்றே திட்டமிட்டு பத்திரிகையிலேயும் ஊடகத்திலேயும் எதிர்க்கட்சியை சேர்ந்தவர்கள் ஒரு தவறான செய்தி வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இன்னைக்கு ஊடக நண்பர்களும் பத்திரிகை நண்பர்களும் இறுதியாக சொல்கிறோம், உறுதியாக சொல்கின்றோம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணியில் இல்லை, இல்லை, இல்லை.
சென்னை நீங்களாக 37 நாடாளுமன்ற தொகுதிகளில் வரும் 16ஆம் தேதி முதல் திமுக பரப்புரை கூட்டங்கள். உரிமைகளை மீட்க ஸ்டாலினின் குரல் என்ற தலைப்பில் நடத்தப்படும் என பொதுச் செயலாளர் துரைமுருகன் அறிவிப்பு. பீகாரில் நிதிஷ்குமார் அரசு மீது இன்று நம்பிக்கை வாக்கெடுப்பு. வெளியூர் மற்றும் வெளி மாநிலங்களில் தங்க வைக்கப்பட்டிருந்த எம்எல்ஏக்கள் பாட்னா திரும்பினர். சமூகத்தில் வெறுப்புணர்வை பரப்புவதாக RSS மற்றும் பாஜக மீது ராகுல் காந்தி விமர்சனம். அன்பு நிறைந்த தேசத்தை கட்டி எழுப்புவதே நியாய யாத்திரையின் நோக்கம் எனவும் சத்தீஸ்கரில் பேச்சு. வார விடுமுறை முகூர்த்த நாளையொட்டி வெளியூர் சென்ற மக்கள் சென்னைக்கு படையெடுத்ததால் வாகன நெரிசல். சென்னை GST சாலையில் காலையில் தொடங்கிய போக்குவரத்து பாதிப்பு நள்ளிரவு வரை நீடித்ததால் அவதி. திருச்சியில் தனியார் பேருந்து நடத்துனர் மீது கொடூர தாக்குதல். பெண் பயணியை பேருந்து நிறுத்தத்தில் இறக்கிவிடவில்லை என கூறி இளைஞர்கள் அத்துமீறல். தென்காசியிலிருந்து மதுரை நோக்கி வந்த அரசு பேருந்து மீது கல்வீசி தாக்குதல். முன்பக்க கண்ணாடி உடைந்த நிலையில் பேருந்தில் பயணித்த 3 பெண்களுக்கு லேசான காயம். My V3 ads நிறுவன உரிமையாளர் கைதை கண்டித்து கோவை ஆட்சியர் அலுவலகம் அருகே போராடிய விவகாரம். நிறுவன ஊழியர்கள் 5 பேர் கைது, 4 பிரிவுகளில் வழக்கு பதிவு. கோவை கார் குண்டுவெடிப்பு வழக்கில் மேலும் 4 பேரை கைது செய்தது NIA. கைது செய்யப்பட்டவர்களிடமிருந்து 6 மடிக்கணினிகள், 25 செல்போன்கள் பறிமுதல். சென்னை செம்மொழி பூங்காவில் நடக்கும் மலர் கண்காட்சிக்கு மக்களிடையே வரவேற்பு. 12 லட்சம் மலர்களை காட்சிப்படுத்தியதால் உதகை கண்காட்சியை விட சிறப்பாக இருப்பதாகவும் கருத்து.
ஊட்டி விட இங்கே சூப்பராக இருந்துச்சு. ஊட்டிக்கே போக வேணாம், இங்கேயே நல்லா நம்ம என்ஜாய் பண்ணலாம்.
The best I've ever seen it. Fantastic.
Pakistan நாடாளுமன்ற தேர்தலில் இம்ரான்கான் ஆதரவு பெற்ற சுயேட்சை வேட்பாளர்கள் அதிக இடங்களில் வெற்றி. கூட்டணி ஆட்சி அமைக்க நவாஸ் கட்சி தீவிரம். பிரதமர் பதவியை பிலாவல் பூட்டோ கேட்பதால் சிக்கல். இளையோர் உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் சாம்பியன் பட்டம் வென்றது ஆஸ்திரேலியா. பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட இறுதிப் போட்டியில் 79 ரன்கள் வித்தியாசத்தில் இந்திய அணி தோல்வி. திமுக ஆட்சியில் தமிழ்நாடு சீரழிந்துள்ளதாக பாஜக தேசிய தலைவர் JP Nadda குற்றம் சாட்டியுள்ளார். சென்னையில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், இந்தியா கூட்டணி என்பது வாரிசு கட்சிகளின் கூட்டமாக இருப்பதாகவும் விமர்சித்தார்.
தமிழக பாஜக தலைவர் என் மண் என் மக்கள் என்ற தலைப்பில் தமிழ்நாடு முழுவதும் யாத்திரை மேற்கொண்டுள்ளார். அதன் 200வது தொகுதி நிறைவு விழாவையொட்டி சென்னை வள்ளலார் நகரில் நேற்று பொதுக்கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதில் பங்கேற்பதற்காக சென்னை விமான நிலையம் வந்த பாஜக தேசிய தலைவர் JP நட்டாவை மத்திய அமைச்சர் எல் முருகன், அண்ணாமலை, பாஜக எம்எல்ஏக்கள் வானதி சீனிவாசன், நயினார் நாகேந்திரன், காந்தி, CK Saraswati மற்றும் மூத்த நிர்வாகிகள் வரவேற்றனர். கூட்டணி கட்சி தலைவர்களான Ravi Pachamuthu, AC Shanmugam, John Pandian, Devanathan ஆகியோரும் நட்டாவை வரவேற்றனர். விமான நிலையத்தில் இருந்து கார் மூலம் தங்கச்சாலை வந்தடைந்தார். ராமர் கோயில் வாயிலில் அவருக்கு பூரணகும்ப மரியாதை அளிக்கப்பட்டது. நட்டா பாத யாத்திரை செல்ல முயன்ற நிலையில் காவல்துறை அனுமதி அளிக்கவில்லை. அங்கு ஏராளமான காவல்துறையினர் குவிக்கப்பட்ட நிலையில் நட்டா திறந்த வாகனத்தில் பேரணியாக சென்று பொதுக்கூட்ட மேடையை அடைந்தார். அங்கு பேசிய மத்திய அமைச்சர் எல் முருகன், இந்த யாத்திரை மூலம் நாடாளுமன்ற தொகுதியில் 40 தொகுதிகளும் வெல்வோம் என்றார்.
இந்த யாத்திரையை கண்டு இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு, திமுகவுக்கு, ஸ்டாலினுக்கு, ஊழல்வாதிகளுக்கு ஒரு மிகப்பெரிய நடுக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிற இந்த யாத்திரை என் மண் என் மக்கள் யாத்திரை தமிழக அரசியலில ஒரு வரலாற்று தடம் பதித்த இந்த யாத்திரையாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த யாத்திரையின் மூலம் நாம் போன முறை வெற்றிவேல் யாத்திரை நடத்தி 4 சட்டமன்ற உறுப்பினர்களை அனுப்பியிருந்தோம். இந்த முறை இந்த யாத்திரை மூலம் 40 பாராளுமன்ற உறுப்பினர்களையும் நாம் பாராளுமன்றத்திற்கு அனுப்புவோம்.
தொடர்ந்து பேசிய அண்ணாமலை, நமது வேலை இன்னும் முடியவில்லை என்றார்.
கடைசியாக 2024 பாராளுமன்ற தேர்தலில் உறக்கமாக நம்மால் சொல்ல முடியும், தமிழகம் தேசியத்தின் பக்கம், ஆன்மீகத்தின் பக்கம், பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் பக்கம் என்று உறக்கமாக சொல்வதற்கு இன்னும் 60 நாட்கள் நாம் காத்திருக்க வேண்டும். சகோதர சகோதரி.
அதையடுத்து பேசிய JP Nadda, திமுக தலைமை மிக மிக மோசமானதாக உள்ளது என்றார்.
Sorry to say That the leadership of Tamil Nadu, the DMK leadership, is a very, very poor leadership. This leadership lacks wisdom, does not have here anything, does not have anything, it lacks wisdom. It does not have the basic feeling and respect for democracy. Here, when I came, the markets were shut down. The street lights were put off. Huge, huge, huge platoon of police was deployed. It made me remember the emergency days.
முதலில் ஆங்கிலத்தில் பேசிக் கொண்டிருந்த நட்டா மக்களின் வேண்டுகோளுக்கு இணங்க இந்தியில் பேசுகிறேன் என்றார். தேர்தல் வாக்குறுதிகளை திமுக நிறைவேற்றவில்லை என்ற நட்டா திமுக அமைச்சர் ஒருவர் 200 நாட்களாக சிறையில் உள்ளார் என்றார்.
ये जो इंडी अलायंस है ना, इंडी अलायंस, ये इंडी अलायंस एक ही बात का अलायंस है और ये अलायंस है परिवार का अलायंस, प्रॉपर्टी का अलायंस और भ्रष्टाचार को बढ़ावा देने का अलायंस।
இதையடுத்து விமான நிலையம் சென்ற ஜே.பி. நட்டா டெல்லி புறப்பட்டுச் சென்றார். சென்னை வந்த ஜே.பி. நட்டாவை முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் சந்திப்பார் என கூறப்பட்ட நிலையில் சந்திப்பு நடைபெறவில்லை.
நடப்பாண்டுக்கான சட்டப்பேரவையின் முதல் கூட்டம் ஆளுநர் உரையுடன் இன்று காலை தொடங்குகிறது. வரும் 15ஆம் தேதி வரை கூட்டத்தொடர் நடைபெற வாய்ப்புள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. சென்னை தலைமைச் செயலகத்தில் உள்ள பேரவை மண்டபத்தில் இன்று காலை 10 மணிக்கு சட்டப்பேரவை கூடுகிறது. நடப்பாண்டின் முதல் கூட்டம் என்பதால் ஆளுநர் RN Ravi காலை 10 மணிக்கு உரையாற்ற உள்ளார். ஏற்கனவே கூட்டத்தொடரில் உரை நிகழ்த்த வருமாறு சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு ஆளுநருக்கு அழைப்பு விடுத்திருந்தார். அதன்படி இன்று காலை 9:57 மணிக்கு தலைமைச் செயலகத்திற்கு வரும் ஆளுநர் ரவியை பேரவைத் தலைவர் அப்பாவு, துணைத் தலைவர் பிச்சாண்டி மற்றும் பேரவைச் செயலர் ஸ்ரீனிவாசன் ஆகியோர் பூங்கொத்து கொடுத்து வரவேற்க உள்ளனர். அதனைத் தொடர்ந்து காலை 10 மணிக்கு ஆளுநர் ரவி உரையாற்ற உள்ளார். அவரது உரையின் தமிழாக்கத்தை பேரவைத் தலைவர் அப்பாவு தமிழில் வாசிக்க உள்ளார். அதனைத் தொடர்ந்து பேரவையின் அலுவல் ஆய்வுக்குழு கூட்டம் இன்று நண்பகல் நடைபெற உள்ளது. இதில் பேரவை கூட்டத்தொடரை எத்தனை நாட்களுக்கு நடத்துவது என்பது குறித்து விவாதிக்கப்பட்டு இறுதி செய்யப்பட உள்ளது. ஆளுநர் உரை மற்றும் அவரது உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதான விவாத நிகழ்வுகள் 4 நாட்களுக்கு நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படும் நிலையில் வரும் 19ஆம் தேதி தமிழ்நாடு அரசின் நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்படுகிறது. மக்களவைத் தேர்தலுக்கு இன்னும் சில வாரங்களே எஞ்சிய நிலையில் ஆளும் கட்சி எதிர்க்கட்சிகளுக்கு இந்த கூட்டத்தொடர் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அதே சமயம் ஆளும் கட்சி சார்பில் மக்கள் நலன் சார்ந்த பல்வேறு முக்கிய அறிவிப்புகளை முதலமைச்சர் ஸ்டாலின் வெளியிடுவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
சட்டப்பேரவை கூட்டத்தொடர் தொடங்குவதையொட்டி அவை மண்டபத்தில் செய்யப்பட்ட அனைத்து ஏற்பாடுகளையும் சபாநாயகர் அப்பாவு கடந்த 10ஆம் தேதி ஆய்வு செய்தார். சட்டப்பேரவை உறுப்பினர்கள் வசதிக்காக அகண்ட திரை, புதிய இருக்கைகள் என கூடுதல் வசதிகள் செய்து தரப்பட்டுள்ளன.